உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார், உறவினர்கள், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த grandma thoughts அன்பான வணக்கம். இப்போ செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர்னால முன்னெல்லாம் வந்து அக்டோபர் மாதத்துக்கு இந்த தீபாவளி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இந்த மாதிரி தான் அந்த மாதத்துக்குள்ளே வர்றதெல்லாம் ஃபங்க்ஷனு இது பண்ணுவோம். ஆனால் இந்த காலத்தில் அந்த சரஸ்வதி பூஜைன்னு ஆயுத பூஜைன்னு சொல்லும்போது அந்த இதுக்கு ஸ்கூலில் வந்து ஸ்கூல் பிள்ளைங்கள ஒரு 2-3 வயசு ஆச்சுன்னா ப்ரீகேஜிக்கு சேர்த்துறதுக்கு எல்லா பெரிய பெரிய ஸ்கூல்லேயும் வித்யாரம்பம்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களையெல்லாம் கூப்பிட்டு அதுக்கு ஒரு அட்மிஷன் போட்டு அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிற மாதிரி எல்லாமே அப்ளிகேஷன் எல்லாம் எழுதி கொடுத்து லைனாக அவங்க அம்மாவுக்கு வீட்டில் குழந்தைங்க எல்லாமே வருவாங்க. அம்மா, அப்பா, குழந்தைங்க எல்லாம் வந்துட்டு இதுக்குன்னு ஒரு ஐயரை வச்சு நல்லா செட் பண்ணி ஒவ்வொரு இதாக குழந்தைங்கள லைனாக உட்கார வச்சு முன்னாட தட்டில் அரிசி போட்டு வச்சுருவாங்க. அரிசி போட்டு வச்சா குழந்தைங்க அப்படியே திரு திருன்னு முழிக்கும். முன்ன பின்ன எங்கே போய் நம்ம தட்டில் சோறு தான் பார்த்துருக்கோம், இந்த அரிசி பார்க்குறமேனு முழிக்கும். அப்புறம் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த தட்டத்தில் என்ன இருக்குது அதை பார்த்துட்டு நீ என்ன அவங்க சொல்கிறாங்களோ அதை மாதிரி எல்லாம் செய்யணும்னு சொல்லி குழந்தைய கூப்பிட்டு வருவாங்க. திடீர்னு அழுகக்கூடாதும்பாங்க, நீ சத்தம் போடக்கூடாது அப்படின்ட்டு அம்மா பக்கத்தில் தான் உட்காந்துருப்பேன், அம்மான்னு கூப்பிடாத, அண்ணான்னு கூப்பிடாத, அக்கான்னு கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வீட்டில இருந்தே எல்லாம் அறிவுரை சொல்லி தான் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வருவாங்க. அப்புறம் உட்காந்துருந்துட்டு அதுக்கே கொஞ்சம் எப்படி இருந்தாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். ஒரு 10-20 குழந்தைங்கள பேட்ச் பேட்சாக உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு எல்லாரும் இதுலேயும் தட்டுலேயும் அரிசி வச்சு ஒரு அவங்கவுங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி வெள்ளியில் குச்சி இல்லாட்டி கோல்டில் இதில் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அதை அப்படியே வச்சு எழுதுகிற மாதிரி நெல் அரிசியில் நெல் அவங்க ஒரு டைமு அரிசியும் போடுவாங்க, ஒரு டைம் நெல்லும் போடுவாங்க. நெல்லில் வந்து ஊன்னு போடுற மாதிரி முதல்ல போட சொல்லுவாங்க. அப்புறம் விநாயகர் சுழி போட்டு ஆரம்ப வைப்பாங்க. அதை வித்தியாரம்பம்னு சொல்லிட்டு அது ஆரம்பிக்கிறது. பிள்ளைங்களுக்கு அந்த காலத்தில் நாங்கள்லாம் எங்கே போய் வித்தியாரம்பம் எதுவும் இல்லை. ஸ்கூலுக்குன்னு ஜூன் மாதம் போனோம்னா ஜூன் மாதம்தான் ஸ்கூலே ஓப்பன் ஆகும். ஜூன் மாதம் நாங்கள் போனோம்னா அங்கே போய் லைனாக நிற்க சொல்லி காதை தொட சொல்லுவாங்க. இப்படி கழுத்து இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி தொட்டோம்னா காது தொட்டோம்னா ஸ்கூலில் சேர்த்திருவாங்க. காது தொடலன்னா அடுத்த வாரம் கொண்டு சேர்த்துங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்கூலில் போய் சேர்ந்தா இப்படி தானே, அந்த ஸ்கூல் போய் சேர்த்திடலான்னு மாறி மாறி ஸ்கூல்லெல்லாம் சேர்த்துப்பாங்க. அப்படி தான் அந்த காலத்தில் ஒரு ஒரு ஃபங்க்ஷனோ ஒன்றும் இல்லை, போனால் ஸ்கூலில் சேர்த்திருவாங்க. ஃபீஸ் கட்டுறதா கட்டு, வருஷத்துக்கு ஒரு தடவை 12 ரூபா 13 ரூபா இதுதான் கட்டுவாங்க, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்புறம் எக்ஸாம் வந்துச்சுன்னா எக்ஸாம் ஃபீஸ் கட்டுவோம். அது மாதிரி தான் எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருந்தாலும் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் எல்லா ஸ்கூலுக்குமே அந்த ஃபீஸும் இதுவும் இருக்குது, இன்னியும் இருக்குது. ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து ஒவ்வொருத்தரையும் நல்லா படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து நல்லா ஸ்கூலுக்கே ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போர்டெல்லாம் வச்சு பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நல்லா குழந்தைங்களை எல்லாம் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜை பண்ணி ஒரு யாகமெல்லாம் வளர்த்தி இப்போ ரொம்ப இதாக போயிட்டுருக்குது. சாமி கும்பிடுறது குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே நல்லா சொல்லித்தர்றாங்க. பாடமெல்லாம் எழுதி படிக்கிறதுக்கெல்லாம் நல்லா சொல்லித்தர்றாங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லெல்லாம் எல்கேஜிங்கும் போதே அந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா படித்து எல்லா பாடமும் நல்லா படித்து சொல்லிடும். அப்படி சொல்லும்போது பரவாயில்ல, அந்த ஸ்கூலு நல்லா சொல்லித்தராங்க, அஸ்திவாரம் பலமாக இருக்குது. அஸ்திவாரம் பலம் இருந்தால் தானே மேலே கட்டடம் கட்ட முடியும். அதனால் அஸ்திவாரம் நல்லா சின்ன குழந்தைங்களே ஏபிசிடினா என்ன, ஐனா என்ன அப்படி இல்லை நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அந்த பிள்ளைங்க ஒரு 2-3 மாதம் போச்சுனாலே நல்லா ஓரளவுக்கு எழுதுறதுக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்க. அப்புறம் ஸ்கூல் இன்னும் கொஞ்சம் கண்டிஷன் பண்ணாங்கன்னா நல்லா எழுத்து முத்து முத்தாக குழந்தைங்க எழுதுறாங்க. ஒவ்வொரு குழந்தைங்க தான் எழுதுறது சரி இருக்காது. ஒரு ஒரு குழந்தைங்க அப்படியே அச்சு பெறலாமல் நல்லா எழுதும். அதே மாதிரி மைண்ட் செட்டில் வந்து அவங்க நம்ம தான் ஃபஸ்ட்டு வாங்கணும், நம்ம தான் நல்லா எழுதணும், நம்ம தான் இது பண்ணணும், ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. குழந்தைங்கள நல்லா இது பண்ணுவாங்க. அந்த டைமில் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைங்கும் போது வீட்டில் எல்லாம் புஸ்தகமெல்லாம் கொண்டு வந்து வச்சு சாமிகிட்ட சரஸ்வதி போட்டோ மாட்டி அதுக்கு குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வச்சு மாலை போட்டு பூ போட்டு பக்கத்துலேயே லட்சுமி படமும் வச்சுருவோம். லட்சுமி படத்துக்கும் வச்சு சாமி பொட்டெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அப்புறம் இந்த படி பொடி நம்ம கத்திரிக்கோல், வெயிட் மிஷினு, கையில் இது தராசு, கிரைண்டரு, மிக்சின்னு எல்லா ஆயுதமும் கொண்டு வந்து வைக்கிற மாதிரி வச்சு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு அப்போ தான் வீடெல்லாம் க்ளீனாக தொடச்சி விட்டு பீர்வா, ஜன்னல், கதவு இதுக்கு எல்லாமே பொட்டு வைப்போம். சுற்றி வர எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு அந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருப்போம். அது மாதிரி சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அன்னைக்கெல்லாம் நாங்கள்லாம் ஸ்கூலெல்லாம் லீவு, யாருமே ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அப்புறம் வீட்டிலேயே எல்லாம் புஸ்தகமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அங்கேயும் அப்பமும் சுண்டல், பொரி, கடலை, அப்புறம் மிச்சரு, சாக்லேட்டு, மிட்டாய், பருப்பி இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பக்கத்துல எல்லாம் லாரி, ஒரு சின்னதாக என்னாச்சும் ஒரு வண்டி, சைக்கிள் வச்சுருந்தாலும் அதுக்கெல்லாம் பொட்டு வச்சு பூ வச்சு அதுக்கு பூஜை பண்ணுவாங்க. பெரிய பெரிய லாரி, பஸ்ஸு இது மாதிரியெல்லாம் வச்சுக்கிற இடத்துல எல்லாம் அப்புறம் நல்ல மிஷினெல்லாம் ஓடுமே, இந்த தேங்காய் இது ஆயில் மில்லு, அப்புறம் வந்து ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலெல்லாம் செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே அந்த அன்னைக்கு நல்ல விசேஷமாக எல்லாரும் லீவ் விட்டுருவாங்க. கம்பெனியும் லீவ் விட்டுருவாங்க. அங்கே வேலை செய்கிற இடத்துலையும் என்ன இதாக இருந்தாலும் என்ன ஜாதி மதம் இது இல்லாமல் எல்லாமே நல்லா பூ பொட்டெல்லாம் எல்லாம் மிஷினுக்கெல்லாம் வச்சு எல்லாம் ஒரு தீபாராதனை பண்ணி அதுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் பொரி, சுண்டல், ஸ்வீட்டு, காரம் அப்படி எல்லாத்துக்கும் ரோட்டில் போகிறவங்க எல்லாமே கூப்பிட்டு எல்லாமே சாமி கும்பிட்டு எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைங்கும் போதே எல்லாரும் வீட்லேயும் நல்லா ஒரு ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். வருஷம் வருஷம் ஒவ்வொரு மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷம் நல்லா செழிப்பாக தான் இருக்குது. ஒன்றும் எதுவுமே இதாகலை, நல்லா தான் போயிட்டுருக்கு. கடவுள் புண்ணியத்தில் இந்த மாதிரி வேறு என்னாச்சும் ஃபங்க்ஷனு இது பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் எப்படி இருந்தீங்க, நீங்கள் உங்கள் வீட்டில எல்லாம் எப்படி கும்பிடுவீங்க, இப்படி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பண்ணுவீங்களா, இல்லை ஸ்கூல்லெல்லாம் நீங்கள் வித்தியாரம்பத்தில் குழந்தைய கூப்பிட்டு போய் எழுதி வச்சுருக்கீங்களா? ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு இதுக்கு விஜயதசமி அன்னைக்கு செய்வாங்க. அந்த அன்னைக்கு செஞ்சால் தான் நல்ல ஒரு இதுன்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு எல்லா ஸ்கூல்லேருந்து எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வந்து இது பண்ணுவாங்க. எல்கேஜி, ப்ரீகேஜி எல்லாமே சேர்த்துறவங்கெல்லாம் சேர்த்துவாங்க. அவங்களும் அட்மிஷன் நடக்கும் அந்த அன்னைக்கும் நல்லா ஸ்கூலில் அட்மிஷன் நடக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு இதையும் எங்கள் காலத்தில் இப்படி நடந்தது, உங்கள் காலத்தில் இப்படி நடக்குது, இப்படி எப்படி நீங்கள்லாம் அது மாதிரி பிள்ளைங்களையெல்லாம் சேர்த்து எப்படி படிக்க வச்சீங்க, எப்படியெல்லாம் ஸ்கூல்லெல்லாம் ஃபங்க்ஷன் எல்லாம் வரும்போது போவீங்களா வருவீங்களா, பெற்றோர் தினம், ஆசிரியர் தினம் இதெல்லாமே கூப்பிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள்லாம் போயிருக்கோம், எங்கள் பேரன் பேத்திகளுக்கு கூட போயிருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு வருவாங்க, பண்ணுவாங்க. அது மாதிரி உங்களுடைய மனசில் என்ன தோணுதோ நீங்கள் இது மாதிரி நடந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் மனசு தோணுனா அந்த இதையும் சொல்லுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.